அந்த கொமெண்ட் பண்ண உங்களையும் விட நான் வந்து உண்மையில நல்லா உழைச்சு கொண்டிருக்கேன். ஒரு ஜீவன் ஒன்று சொல்லியிருக்குது அப்படின்னு சொன்னா வந்து உங்களுக்கு வாய்க்கால என்ன வருதோ அதெல்லாம் வந்து கதைச்சிட்டு போகலாம், இவன் பிரச்சனை இல்லை. உண்மையிலே வந்து முகம் காட்டுறதுக்கு தைரியம் இல்லாம அதை வச்சு நான் வியூஸ் எடுக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தேன்னு சொல்லி சொன்னா தெளிவான விளக்கம் வந்து இன்னுமே நிறைய பேருக்கு வந்து கிடைக்கல. எதால இந்த பிரச்சனை வந்துச்சு? காலையில 8 மணி தொடக்கம் பின்னேரம் வந்து 7 மணி 8 மணி ஆகும் நான் வேலை முடிஞ்சு வாரத்துக்கு. அது தமிழ் பேசும் உங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கல வந்து சந்தோஷம். இந்த வீடியோ வந்து லாஸ்டா நான் போட்ட வீடியோட தொடர்ச்சியா தான் இருக்க போகுது. மெயினா என்ன காரணத்துக்காக இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்றேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து லாஸ்டா போட்ட வீடியோ வந்து 17 நிமிஷத்துக்கிட்ட நம்ம போட்டதால வந்து நிறைய பேர் அந்த வீடியோஸ் வந்து ஃபுல்லா பார்க்காம கொமெண்ட் செக்ஷன்ல வந்து தங்களோட வன்மத்தெல்லாம் கக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸுக்கு வந்து ஆதரவு தந்திருக்கீங்க. அந்த வீடியோல நான் சொல்லியிருப்பேன் வந்து தேவையில்லாம ஒருத்தரை பத்தி கதைக்காதீங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்படி சொன்ன நானே என்ன ஒரு காரணத்துக்காக திருப்பி இந்த பதிவு பண்றேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து தெளிவான விளக்கம் வந்து இன்னுமே நிறைய பேருக்கு வந்து கிடைக்கல. எதால இந்த பிரச்சனை வந்துச்சு, நான் எது சம்பந்தமா பேசினேன், யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன்னு சொல்றத கூட ஒழுங்கா பார்க்காம நிறைய பேர் வந்து கதைச்சிருந்தீங்க. நிறைய பேர் சொல்லல, அது ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 பேர் வந்து உண்மையிலே வந்து நெகட்டிவா பேசியிருந்தீங்க. அதை பத்தி நான் கவலைப்பட போறது இல்லை. அதுக்கு உங்களுக்கு ஒரு ரிப்ளை வந்து நான் கொடுத்துருக்கேன். கட்டாயம் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா அந்த வீடியோஸுக்குள்ள போயிட்டு நீங்க போட்ட கமெண்ட்ஸுக்கு நான் போட்ட ரிப்ளை வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. எந்த ஒரு இடத்துலையும் வந்து நான் வந்து இவர் நல்லவர், இவர் செய்தது சரியான்னு சொல்லி நான் சொல்ல வரல. சும்மா மேலோட்டமா இந்த வீடியோவை பார்த்துட்டு ஏதோ நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி காய்ச்ச மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஒரு தேவையில்லாத 2-3 வார்த்தைகள் விட்டுருக்கீங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. உண்மையிலே வந்து முகம் காட்டுறதுக்கு தைரியம் இல்லாம ஜஸ்ட் வந்து உங்களோட ப்ரொஃபைல்ல வந்து உங்களோட போட்டோவே இல்லாம வந்து எதென்றாலும் கதைக்கலாம், கதைச்சா நம்ம தானே கதைக்கப்பட முடியும் தெரியாம கதைக்கிறார்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அப்படி கதைக்கிறவங்களை பத்தி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்ன கதைச்சாலும் எனக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி கதைச்சாலும் அதை வந்து நான் எந்த முகம் காட்டி எந்த யூடியூப்ல தான் நான் வந்து போடுறேன். இதை போடுறதால ஏதாச்சும் பிரச்சனை வந்தா கூட ஃபேஸ் பண்ண போறது நான் தான். அதுக்கு நான் வந்து எல்லாத்துக்கும் தயாராத்தான் இருக்கேன். ஆனா நீங்க அப்படி இல்லை. ஜஸ்ட் வந்து வார போக்குல வந்து உங்களுக்கு வாய்க்கால என்ன வருதோ அதெல்லாம் வந்து கதைச்சிட்டு போகலாம். இவன் எப்படி நம்மளை கண்டுபிடிக்க போறான், அப்படி கண்டுபிடிச்சாலும் என்ன செய்ய போறான்ற ஒரு நம்பிக்கையில கதைச்சு கொண்டு போறீங்க. உண்மையிலே அது உண்மைதான். நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஜஸ்ட் நம்மளால பேச முடியும். நான் வந்து பேசுறதுக்கு எனக்கு எவ்வளவு ரைட்ஸ் இருக்கோ அதே போல உங்களுக்கும் வந்து கொமெண்ட்ஸ் பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனா ஒரு கொமெண்ட்ஸ் ஒன்று பண்றதுக்கு முன்னுக்கு வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ்ல நம்ம கதைக்கிற வார்த்தை பிரயோகங்கள் வந்து சரியானதா இருக்கணும். ஏன்னா ஒரு யூடியூபர் ஒருத்தர் வந்து விடுற வார்த்தை பிரயோகங்கள் பிள்ளையா இருந்தா வந்து அதை சுட்டி காட்டுற சமூகம் ஒரு கொமெண்ட் செக்ஷன்ல வைத்து ஒரு யூடியூபரை பற்றி வந்து அவதூறாக பேசுறத என்னன்னு நாங்க ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி சொல்றதையும் வந்து கொஞ்சம் நீங்களும் புரிஞ்சு கொண்டு பேசணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஜீவன் ஒன்று சொல்லியிருக்குது அப்படின்னு சொன்னா இதை வச்சு உழைச்சு கொண்டு போங்கன்னு சொல்லி பிரதர் உங்களுக்கான பதில் இது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து இதை வச்சு நான் வியூஸ் எடுக்கணும்னு சொல்லி நினைச்சிருந்தேன்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு நாளும் 10-10 நிமிஷம் கதைச்சு போட்டனா இருந்துன்னு சொல்லி சொன்னா <coughs> சாரி போட்டனா இருந்தா எந்த சேனல் வந்து உண்மையிலே அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்றதுக்கு முன்னுக்கும் எனக்கு இந்த சப்ஸ்கிரைபர் வந்து 498. இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிற டைம்ல எனக்கு இருக்கிறது வந்து 552. ஆல்மோஸ்ட் வந்து 50க்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபரும் 4000 வியூஸும் வந்து அந்த வீடியோஸுக்கு வந்திருக்குது. அப்ப நான் நினைச்சிருந்தா எனக்கு தெரியும் உண்மையிலே வந்து அந்த குறிப்பிட்ட நபர் வந்து பேரையோ போட்டோ யூஸ் பண்ணி வீடியோஸ் போடுற டைம்ல வந்து வியூஸ் கட்டாயம் டொப்ல போகும். அதுவும் வந்து இப்போ ஒரு சர்ச்சை ஒன்று போய் கொண்டிருக்கிற டைம்ல நான் போட்டிருந்தேன். எனக்கு வந்து வியூஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் வரும்னு சொல்லி தெரிஞ்சும் நான் போடாத காரணம் எனக்கு பிடிக்கல. அந்த டைம்ல நான் போடணும்னு சொல்லி எனக்கு வந்து தோணலை, நான் போடலை. எனக்கு நேற்று வந்து திடீர்னு அதை பற்றி கட்டாயம் கதைக்கணும்னு சொல்லி அதெல்லாம் அதை கதைச்சேன். இப்ப கூட நான் வந்து யூசர் ரெகுலரா ஒரு 4-5 டேஸுக்கு இது சம்பந்தமான வீடியோஸ் வந்து ஃபேக்கா வந்து தம்ப்நெயில் கிரியேட் பண்ணி நான் போட்டேனா இருந்தா என்னால வந்து வியூஸ் வந்து எடுக்கணும். அப்படி நான் செய்ய போறது இல்லை. இதுக்கு அடுத்ததாகவும் வந்து நான் ஏதாச்சும் வீடியோ செய்ய போனா அது உங்களோட கையில தான் இருக்குது. என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்றதெல்லாம் வந்து உங்களோட கையில தான் இருக்குது. நீங்க போட்ட கொமெண்ட்ஸுக்கு வந்து கட்டாயம் ரிப்ளை பண்ணணும். லாஸ்ட் வீடியோ வந்து லோங்கா போயிட்டு அப்பதால வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்து இந்த வீடியோ முடிக்கணும்னு சொல்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். அடுத்த விஷயம் உண்டு, முக்கியமான ஒரு விஷயம் நாங்கள் கதைக்கணும்னு சொல்லி சொன்னா வந்து யூடியூப் செய்கிறார்கள் எல்லாம் வந்து ஒரு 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 வித்தியாசமா நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிங்கடா அப்படி இப்படி இதெல்லாம் ஒரு புழப்பா உங்களுக்கு அப்படிலாம் கேட்கறவங்களுக்கான ஒரு பதில். நான் என்ன வேலை செய்யறேன், எனக்கு மாசம் எவ்வளவு சம்பளம் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? முதலாவது யூடியூப் வந்து ஒரு பார்ட் டைமா நான் வந்து இந்த ஒரு பொழுதுபோக்குக்காக செய்து கொண்டு போற ஒரு விஷயம். அந்த கொமெண்ட் பண்ண உங்களையும் விட நான் வந்து உண்மையில நல்லா உழைச்சு கொண்டிருக்கேன். நான் நல்லா வேலை செய்யறேன். காலையில 8 மணி தொடக்கம் பின்னேரம் வந்து 7 மணி 8 மணி ஆகும் நான் வேலை முடிஞ்சு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த யூடியூப் வீடியோஸ் வந்து செய்யறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம நான் கிடைக்கிற ஃப்ரீ டைம்ஸ்ல செய்வேன். அது இல்லாட்டி லீவு டைம்ல வந்து நான் செய்வேன். அடிச்சு சொல்றேன், இந்த கொமெண்ட் பண்ண அவரை விட நான் வந்து அவரை விட ஒரு படி நான் வந்து கூடத்தான் வந்து சம்பாதிச்சு கொண்டிருக்கேன். யூடியூப் வந்து வெறுமனே சம்பாத்தியத்துக்காக மட்டும் இல்லை, நமக்கென்று ஒரு அடையாளம் ஒன்று வேணும் என்று சொல்ற காரணத்துக்காக தான் இதுக்குள்ள வந்தது. அதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி யூடியூப் கிரியேட் பண்ணிட்டு நினைக்கிற அளவுக்கு சப்ஸ்கிரைபர்ஸும் எடுத்துக்கொள்ளல, அதை நினைக்கிற அளவுக்கு வியூஸும் வந்து போகாது. உங்களால ஏழு மட்டும் சொன்னா இதை வந்து ஒரு வேலை இல்லை என்று சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு வேலையா என்று சொல்லி கேட்கிற நீங்க ஏழு மட்டும் சொன்னா ஒரு யூடியூப் சேனல் திறந்து ஒரு குறிப்பிட்ட மாசத்துக்குள்ள வந்து குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறம் உட்காந்தீங்க. ஒரு யூடியூப் சேனல் ஒன்று கிரியேட் பண்ணி ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர் எடுத்து வாட்ச் ஹவர்ஸ் எடுத்து அவங்க மொனிடைஸ் பண்ணி சேனல்ல வந்து இன்கம் வாரத்துக்கு எவ்வளவு கஷ்டப்படணும், வீடியோஸ் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும், ஆட்களுக்கு முன்னுக்கு போயிட்டு இருந்து கதைக்கிறது எவ்வளவு கஷ்டம், அப்படியே வந்து கதைச்சாலும் அந்த வீடியோஸை வந்து எடிட் பண்றது எவ்வளவு கஷ்டம், அப்படி அவ்வளவு கஷ்டப்பட்டு இரவு எடிட் பண்ணி வீடியோஸ் போட்டாலும் அந்த வீடியோஸுக்கு வியூஸ் போறது எவ்வளவு கஷ்டம் என்று சொல்லி சொல்லி ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கு தான் வந்து தெரியும். அதுக்காக வந்து அவங்க எவ்வளவோ இன்புட் வந்து போட்டு தான் வந்து ஒரு இன்கம் ஒன்று கெயின் பண்றாங்க. சும்மா வரும் வார்த்தையால வந்து இதெல்லாம் ஒரு தொழிலா போய் வேலையை பாடுறா உழைச்சி சம்பாதின்னு சொல்லி சொல்லாங்க. யூடியூப்ல வந்து வீடியோஸ் வந்து போடுறதுக்கும் ஒரு உழைப்பு அவங்க போட்டா தான் அதுல வந்து காசு எடுக்கலும். அதை வந்து கட்டாயம் வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. புதுசா வந்து நிறைய பேர் வந்து நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபரா வந்திருக்கீங்க. அப்படி நம்மளோட வீடியோஸ் வந்து நீங்க பாக்கீங்களா இருந்தா ஃபியூச்சர்ல வந்து எப்படியான வீடியோஸ் வேணும்னு சொல்லி நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.